வண்ணாரப்பேட்டையில் மாமூல் ரவுடிகளால் அரிவாளால் வெட்டப்பட்ட வியாபாரிகள் உடல்நிலை குறித்து மக்கள் மத்தியில் பல்வேறு விதமான வதந்திகள் பரவி வருகின்றன. இது பற்றி வண்ணாரப்பேட்டை MC road, GA road சுற்றுப்புற வியாபாரிகள் சங்க தலைவர் தமிமுன் அன்சாரியிடம் கேட்டபோது, ஸ்டான்லி அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இரு வியாபாரிகள் பூரண குணமடைந்து வீடு திரும்பிவிட்டனர் என்றும், வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்டு படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட யாசர் அராபத் என்ற வியாபாரி டாக்டர்களின் தீவிர சிகிச்சை காரணமாக அபாய கட்டத்தை தாண்டி விட்டார் என்றும், விரைவில் அவர் பொது வார்டுக்கு மாற்றப்படுவார் என்று டாக்டர்கள் கூறியதாக தமிமுன் அன்சாரி தெரிவித்தார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் வியாபாரிகள் குறித்து விஷமிகள் பரப்பி வரும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் புழல் சிறையில் அடைக்கப்பட்ட ரவுடிகளை வேலூர் சிறைக்கு மாற்ற வேண்டும் என்றும், அவர்களை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் வண்ணாரப்பேட்டை அனைத்து வணிகர் சங்க செயலாளர் தங்கதுரை வலியுறுத்தியுள்ளார். சென்னை மாநகராட்சி MC road, GA road வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் செல்வானந்தம் கூறுகையில், வணிகர்கள் தாக்கப்படும் சம்பவங்களை தடுக்க வாரந்தோறும் போலீசார் ரோடு ஷோ நடத்தி மக்கள் அச்சத்தை போக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கிடையில் கைது செய்யப்பட்ட ரவுடிகள் காவல்துறையினரால் சிறைக்கு அழைத்து செல்லப்படும் வழியில் வழுக்கி விழுந்தனர் என்றும், அதனால் கால்களில் அவர்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது என்றும், அதன் விளைவாக அவர்களுக்கு மாவு கட்டு போடப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
மூன்று வியாபாரிகளையும் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதித்தோம். அதில் இரண்டு நபர்கள் ஸ்டான்லி மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பினார். அதில் ஒருவர் மட்டும், யாசர் அராஃபத் மட்டும் வயிற்றில் கத்திக்குத்து வாங்கியவர். அவர் மட்டும் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்தார். அவரது உடல்நிலை இப்பொழுது சீராக ஆகிக்கொண்டு வந்திருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களில் அவர் வந்து ஐசியூவிலிருந்து பொது வார்டுக்கு மாற்றப்படுவார் என ஸ்டான்லி மருத்துவர்கள் கூறியுள்ளனர். இன்று கூட தற்சமயம் கூட அவரை பார்த்துவிட்டு தான் சங்கத்தில் இருந்து நாங்கள் வந்திருக்கோம். ஆதலால் சில விசமிகள் சமூக ஊடகங்களில் பகிரும் தவறான வதந்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்றும் இந்த வேளையில் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்டான்லி மருத்துவமனை மருத்துவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பான சிகிச்சையை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றனர். மேலும் தமிழக காவல்துறைக்கும் சங்கத்தின் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெரும்பாலும் இந்த இப்ப கைது செய்யப்பட்டுள்ள இந்த 6 பேர்களும் குண்டாஸ் போடணும் தான் எங்களுடைய கோரிக்கை. இருந்தாலும் அந்த 6 பேரும் புழல் சிறையில் அடைத்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். அதை வேலூர் மாவட்ட மாவட்ட ஜெயிலில், அதாவது வேலூர் போன்ற ஜெயிலில் அவர்களை அடைத்து அதிலிருந்து அவர்கள் வந்தால் அது கொஞ்சம் சரியா இருக்குன்னு நினைக்கிறோம். புழல் ஜெயிலே அவங்களுக்கு ஒரு பயிற்சி பட்டறையாவே இருக்கு. அந்த பயிற்சி பட்டறைக்கு அனுப்பாம இன்னும் தண்டனைக்குரிய இடமான வேலூர் மாநில சிறைத்துறையில் சிறையில் அடைத்தால் நன்றாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் கைது செய்யப்பட்ட 6 பேரும் குண்டாக்கள் அடைத்து அவங்களுக்கு மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும்னு வணிகர்களாகிய நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது கடைக்கு ஓனர் மட்டுமல்ல, அதுல வேலை செய்யக்கூடிய நபர்கள் மட்டுமல்ல, பொதுமக்களே இன்னைக்கு அச்சத்துல இருக்காங்க. என்னன்னா ஒரு மாதிரி இதெல்லாம் வந்து பப்ளிக்காவே வந்து வெட்டுறாங்க ஊட்டுறாங்க அப்படின்னு சொன்னா அங்க பொருள் வாங்க வருகிற வியாபாரிகள் கூட ஒரு அச்சத்தோடு அந்த பகுதியில் வர வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு முன்னுக்கு வந்திருக்கிறது. இந்த அரசு மிக கவனத்துல எடுத்து இதெல்லாத்தையும் கவனத்துல எடுத்து உடனடியாக இதெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு இன்னும் போலீஸ் போர்ஸ் கூடுதலாக இருக்கிறோம். மேலும் இன்னும் சொல்ல போனாங்க வந்து டிசி அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அவர் தலைமையில இங்க வந்து என்ன செய்யணும், ஒரு ரோடு ஷோ அப்படிங்கிற மாதிரி வாரத்துக்கு ஒரு முறையாவது அந்த மாதிரி செய்யணும். சந்து பந்துகள்லாம் வந்து ரவுண்ட்ஸ் போறது அப்படிங்கிறத கட்டாயப்படுத்தணும். இன்னும் கூட வந்து என்னன்னாக்கா பொதுமக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை அளிக்கும் விதத்துல இந்த வந்து போலீஸ் இன்னும் கொஞ்சம் கூடுதலா வேலை செய்வது அரசு பின்னணியிலிருந்து செயல்படணும்னு கேட்டுக்கிறேன்.